ஹலோ விவே, chinna marumagal today episode Tamilselvi புடவை மாற்றுறதுக்காக போகிறாங்க. சரி புடவை மாற்றிடலான்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க. மாற்றலான்னு இருக்கும்போது ஈஸ்வரி அவங்க பொண்ணு கதவை தட்டுறாங்க. சொல்லுங்க சின்னத்தன்றாங்க. தமிழ்செல்வி கொஞ்சம் டோர் ஓப்பன் பண்ண வர புடவை மாற்றிட்டு இருக்கான்றாங்க. மாற்றினா என்ன, எங்களுக்கு ரொம்பவே வேக்காடாக இருக்குது, உள்ளே வந்து ஏசியில் கொஞ்சம் நேரம் உட்காரோன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஐயோ எப்படி உங்கள் முன்னாடி நான் புடவையை மாற்றுறதுன்னு யோசிக்கிறாங்க. சரி நாங்கள் உட்காரோம், நீ புடவையை மாற்றுன்றாங்க. எங்களுக்கு ஆர்வமாக இருக்குது, நீ எப்படி புடவை கட்டுறன்ட்டீங்கன்னா நீ கட்டுற புடவை அந்த அளவுக்கு ஸ்டிப்பாக சூப்பராக இருக்கும்னு சித்ரா சொல்கிறாங்க. இல்லை நான் போய் பாத்ரூமில் மாற்றிட்டு வரேன். ஏன் பாத்ரூமில் மாற்றுற? பாத்ரூம்லலாம் மாற்ற வேண்டாம் சரியா, நீங்கள் மாற்றுமா, நீ கட்டுற புடவை எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், உங்களை பார்த்து நானும் கற்றுப்படல அப்படின்ற மாதிரி சித்ராவும் ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல தமிழ் செல்விக்கு, ரொம்ப குழப்பமாக இருக்குது. இல்லை அது வந்து அப்படி இப்படின்னு இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னடி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட கையில் வந்து வயிற்றுல வந்து கையை வச்சிடறாங்க சித்ரா. அப்புறமா அந்த டவுலுமே எடுத்துறாங்க. என்ன தமிழ் குயா குயான்னு சத்தம் போடுமே, அது இதுதானா, குழந்தை குயா குயான்னு சத்தமே போடல அப்படின்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக இந்த தலகாணி பிள்ளவை வச்சுட்டு தான் எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்கேன் தமிழுன்றாங்க. எப்படி தமிழும் உன்னால் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. இப்போவே எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாமாமா அப்படின்றாங்க. இல்லை இல்லை ப்ளீஸ் சொல்லிடாதீங்க, யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு ஃபீல் பண்ணி ஆடுறாங்க. அத்த உங்கள் காலில் கூட விழுற தமிழ், ஆனால் சேது நீ கர்ப்பமாக இருக்குன்ட்டு உன்னை தாங்கு தாங்கு தாங்குறான், உள்ளங்கையில் வச்சு தாங்குறான். ஆனால் நீ என்னன்னா அவனுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுறிய தமிழ், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை தமிழ் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ப்ளீஸ் சின்னத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நான் சொல்ல மாட்டானே, இருந்தாலுமே வந்து நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்றாங்க. அம்மா நீ நம்ம யார்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்கிற நேரம் வரும்போது அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போதைக்கு யார்கிட்டையும் நம்ம எந்த ஒரு விஷயமும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுன்றாங்க. என்ன உதவி அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டோடைய கஜனா சாவி உங்கள்கிட்ட தானே இருக்குது, அதனால் வெளியவும் தாமரையும் அவங்களுடைய அம்மாவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ அவங்களுக்கு உதவி செய்யணும்னு என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அதனால நான் சொல்கிற விஷயத்த செய்யணுன்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அம்மா என்னம்மா இப்போதைக்கு நம்ம யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம் சித்ரா, தமிழ் செல்வி பாவம் இல்லையா, அதனால நாம சொல்றதை தமிழ் செல்வி செய்வான்றாங்க. என்ன தமிழ் சரியா சரின்றாங்க. இந்த குழந்தை அழப்போகுது, இந்த பிள்ளை வச்சுக்க வயிற்றுல அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா என்ன இவங்க இன்னும் வரல, இந்த ஈஸ்வரி வந்து டக்குன்னு வந்து புடவை எடுத்து தரா, அவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுத்து தரவே மாட்டா அப்படின்னு அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழ் வராங்க. தமிழ் இந்த புடவைல நீ அழகா இருக்கத்தா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. என்ன இருந்தாலும் ஈஸ்வரியோடைய செலக்ட் சூப்பர் அப்படின்றாங்க. பாத்தீங்களாமா என்னோட செலெக்ஷன் இப்படி வேற லெவல் இல்லாத்த அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சேது வராங்க. தமிழ் இந்த புடவையில அவ்வளோ சூப்பரா இருக்க, நான் தான் எடுத்து கொடுத்த சேது, உண்மையிலே நல்லா இருக்க, சரி வா தமிழ் உள்ள போலான்றாங்க. குட்டி பாப்பா உன் அம்மா புடவை கட்டியிருக்காங்க பாத்தியா அப்படி இப்படின்னு அந்த குழந்தைகிட்ட ஈஸ்வரி வேணும்னே பேசிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. மலர் இருந்துட்டு இவங்க ஏன் திடீர்னு இப்படி குழந்தை மேலேயும் தமிழ் செல்வி மேலே கேரிங்கா இருக்காங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பா இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மலர் இருந்துட்டு இங்கே ஈஸ்வரி இனிதான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பம்ன்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, தமிழ் செல்விக்கார பிரச்சனையை தமிழ் செல்வி எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.